சிப்பிகளிலிருந்து முத்தெடுப்பார்கள், முத்தை ஏற்றுமதி செய்தார்கள் பாண்டிய மன்னர்கள். அதன் மூலம் மிகப்பெரிய செல்வத்தை ஈட்டினார்கள். இது பண்டைய கால பழமையான தொழில் என்று அனைவருக்கும் தெரியும். ஆனால் அந்த சிப்பிகள் முழுமையாக வளர்ச்சியடையாமல் சிறிய சிப்பிகளாகவே இருந்த பொழுது இறந்து விடுகின்றன. அவ்வாறு இறந்த சிப்பிகள் கடல் நீரோட்டத்தின் காரணமாக கரையில் ஒதுங்குகின்றன. அந்த சிப்பிகளிலிருந்து சுண்ணாம்பு எடுத்தார்கள், பதநீருக்கு பயன்படுத்தப்பட்டது, வீடுகளுக்கு வெள்ளை எடுப்பதற்காக அந்த காலத்திலேயே பயன்படுத்தினார்கள். அதே போன்று இன்று கோழி தீவனமாக பயன்படுகின்றது. வாங்க அதை பார்ப்போம்.
தனியாக கறி போட்டு அதுக்கப்புறமா நாங்கள் சிப்பியும் கறியும் ஒன்றா விரசுவோம்.
ஆ. ஆஹா.
அப்படியே மிச்சர் விரசுன மாதிரி விரசிடுவோம்.
சரி.
விரசி அதில் தனி கறியில் தீயை வச்சு தட்டி விட்டு பருத்தி விட்டுக்கிட்டு அதுக்கு வந்து சிப்பி அள்ளி கறி சிப்பி வரிசை வச்சுக்கோங்களா, அதை அள்ளி உள்ளே போட்டுருவோம்.
ஆ. ஆ. ஆமா. சரி, சரி, சரி.
உள்ளே போட்டோடனே அங்கே மோட்ரு ஓட விட்டுருவோம்.
ஆ. ஆஹா, ஆ.
ஓட விட்டோடனே அது சுண்ணா வேக்காடு வந்துடும்.
சுண்ணாம்பு மாதிரி ஆயிடுமா? சரி, சரி, சரி. உங்க பேர் என்ன?
நல்லா. என் பேர் இருதயராஜ்.
இருதயராஜ்.
ஆமாம்.
சரிங்க. நீங்க
இது வந்து பயனுக்கு மட்டும் இல்லை, வீட்டு வெளில அடிக்கிறது.
ஆ. அந்த சுண்ணாம்புக்கு இதான் போகுதா?
ஆமாம் ஆமாம்.
எல்லா ஊருக்கும் அந்த சுண்ணாம்பா போகுது. பழைய முந்தி அடிச்சாங்க, இப்போ அடிக்கிறது இல்லை.
இப்போ வந்து இதெல்லாம் அடிக்காங்க, அது சுண்ணாம்பு, அது களிமண், அது சுண்ணாம்பு காமா, அது ஒரு கல்லை அரைச்சி கொடுக்காங்க, அவ்வளோதான்.
ஆ. இதை ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கல்லை மாவாக அரைச்சி கொடுக்காங்க, அது ஒட்டாது.
ஆ. ஆ.
அதுக்கு ஒரு பெபிக்காயில் தேவை. அது வந்து எப்படி இதாகும், அதிகமாக நீளத்தை போட்டு கருப்பாக காட்டும், நீல கலர் காட்டும் சிவத்தில்.
ஆ. அப்படியா? சரி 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 சரி.
எங்கள் இது ஒயிட்டு காட்டும், கோடி வஸ்திரம் மாதிரி ஒயிட்டு காட்டும்.
ஆஹா. ஆஹா. ஆ.
ஆமாம்
நீங்கள் தொடக்கத்தில் இந்த தொழில் தான் பண்ணுறீங்க.
ஆமாம். எங்கள் அப்பா பாட்டி தாத்தா, அதுக்கு ஒரு அப்பா அம்மா, அதுக்கு ஒரு நான் பண்ணிகிட்ருக்கேன்.
ஆ. இங்கே எவ்வளோ பேர் இருக்குது இந்த மாதிரி?
இது இப்போ நாங்கள் ஆட்கணக்கு குறைஞ்சிட்டு, முன்னால் 25-30 குடும்பங்கள் பண்ணுச்சு. இப்போ எல்லாம் செத்தும் வாங்கியும் தொழிலை விட்டும் போயிட்டு இப்போ குலசையில் ஒரு 4 பேர் தொழில் பண்ணிட்டு.
ஆ, இப்போ ஆ, குலசையில் இப்போ எத்தனை பேர் இருக்கீங்க? இவ்வளோ தான் இருக்குது.
ஆமாம்.
அந்த பக்கம் கிடையாதா?
கிடையாது கிடையாது. அண்ணா இருக்குல்ல.
கன்னியாகுமரி பக்கம் இவ்வளோ தானா?
ஆமாம்.
இப்போ அந்த இது எடுக்காங்களா, அது எங்கே போகுது?
எது அண்ணா எடுத்து வச்சுருக்காங்களா, அது கோழி தீவனத்துக்கு போகுது.
அந்த எடுத்து வச்சுருக்காங்கல்ல. ஆ, லாகில் எங்கே? ஆ, கோழி தீவனத்துக்கா?
கோழி தீவனத்துக்கு. ஆ அந்த
அப்படியா?
இந்த தொழில்நுட்பமானது மிக பழமையான ஒரு தொழில்நுட்பமாக இருக்கின்றது. முன்பு இதன் வழியாகத்தான் பதநீருக்காக மிக முக்கியமாகவும் அதே போன்று வீடுகளுக்கு சுண்ணாம்பு அடிப்பதற்காகவும் பயன்படுத்தப்பட்டது. அண்மைய காலங்களில் இது கோழி தீவனமாகவும் பயன்பட்டு வருகின்றது.
கோழி தீவனத்துக்கா? என்னடா இங்கே போட்டு எனக்கே பார்த்துட்டு இருக்காங்களே.
இல்லைன்னா இவ்வளவு ஏன் போகுது? முன்னால் இதெல்லாம் கிடையாது.
ஆ. ஆ.
இதெல்லாம் ஒரு 25 வருஷத்துக்குள்ள வந்தது.
இப்போக்குள்ளே வந்து கோழி தீவனத்துக்கு போகுது, முந்தி கிடையாது.
ஆமாம். அதுக்கு முன்னால் இதெல்லாம் எப்படிலாம் பொமிக்கலாம் மாட்டாங்க.
ஆ.
நாங்கள் தான் கரையில் எங்களுக்கு தேவையானதை நாங்கள் கடலில் அரிச்சு கொண்டு போட்டுக்கிடுவோம்.
உங்களுக்கு தேவையானது மட்டும் கொஞ்சம் எடுத்துக்கிடுவீங்க. அப்படி நீங்களே உள்ளே போவீங்க.
ஆமாம். உள்ளே போக மாட்டோம், மடக்கடியில் நின்று எடுப்போம்.
ஆ. ஆஹா ஆஹா.
இந்த மடக்கில் கொண்டு ஒதுக்கும் அலசி.
சரி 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 சரி.
இப்போ அப்படி கிடையாது. இப்போ மடக்குக்கு வராது, அவன் அங்கே ஆள் கடலில் அள்ளிட்டு வந்துடுறான்.
ம். ஆ.